Hello friends, welcome to my channel. இப்போது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டங்களில் உள்ள ஊராட்சி வளர்ச்சித்துறையிலிருந்து வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. இப்போது வந்து நாம் ஒரு நோட்டிஃபிகேஷனை பற்றி மட்டும் டீட்டெயில்டாக பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலான வீடியோ நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஊராட்சி வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பல்வேறு ஊராட்சிகளில் வேலைவாய்ப்பு வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் பார்ப்போம். சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சங்ககிரி ஊராட்சியில் தான் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் ஆன்லைன் தான் அப்ளை பண்ண முடியும். செப்டம்பர் 1லிருந்து செப்டம்பர் 30 வரைக்கும், அதாவது 1 மந்த் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து 3 வகையான வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா ஓட்டுநருக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து அலுவலக உதவியாளர், அடுத்து இரவு காவலர். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 19,500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கடுத்து அலுவலக உதவியாளரை பொறுத்த வரைக்கும் 15,700லேருந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா 50,000 வரைக்கும் சேலரி வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து இரவு காவலரை பொறுத்த வரைக்கும் 15,700லேருந்து 50,000 வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வயதை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 32 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். 18லேருந்து 34 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிசி அண்ட் எம்பிசி அப்ளை பண்ணிக்க முடியும். 18லேருந்து 42 வயசு வரைக்கும் எஸ்சி அண்ட் எஸ்டி வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். எல்லா வயதுக்கும் பார்த்தீங்கன்னா சேம் வந்து ஏஜ் குவாலிஃபிகேஷன் ஒன்று தான். அதுக்கடுத்து 2025 ஜூலை 1 வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அதிகபட்ச வயது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வேக்கன்சி டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் தலா ஒரு வேக்கன்சின்னு 3 வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது சங்ககிரி ஊராட்சியில். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன சுழற்சி விவரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வேக்கன்சி ஜென்ரலில் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அலுவலக உதவியாளரை பொறுத்த வரைக்கும் எஸ்சிஏ வந்து சொல்லியிருக்காங்க, உமனுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பிஎஸ்டிஎம்மும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து இரவு காவலரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஜென்ரலில் வந்து சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 8th pass பண்ணியிருந்தால் போதுமானது. அதுக்கடுத்து இரவு காவலரை பொறுத்த வரைக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாவே போதுமானது. விண்ணப்ப கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து ஜென்ரலு, ஓபிசி, பிசி இவங்க வந்து 100 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 50 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆன்லைன் தான் அப்ளை பண்ண முடியும். ஆன்லைன் வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் tnrd.tn.gov. இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த விண்ணப்பத்தோடு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது கல்வி தகுதி, ஜாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ், இதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே நீங்கள் டாக்குமெண்ட் எல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ணி இணைக்கிற மாதிரி இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.